வணக்கம் மக்களே, எங்க வருமானத்துக்கே ஆப்பு வச்சிருவீங்க போலயே அப்படின்னு ஐசிசி அதிரடியா ஒரு முடிவை எடுக்க, இதனால இப்போ செமி போற வாய்ப்பு ஒரு அணிக்கு ஈஸியா கிடைக்க போகுது. அதனால அந்த நாட்டு ரசிகர்கள் கொஞ்சம் நிம்மதி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 2025 champions trophy தொடர்ல இந்திய அணி அடுத்து விளையாட இருக்கக்கூடிய போட்டி மார்ச் 2ஆம் தேதி தான் நடக்க போகுது. பாகிஸ்தான் அணியோட பிப்ரவரி 23ஆம் தேதி விளையாடின இந்திய அணி அடுத்த போட்டியில விளையாடுறதுக்கு 7 நாள் ஓய்வு பெற்றிருக்காங்க. வேற எந்த அணிக்குமே இது மாதிரி ஒரு சாதகமான சூழ்நிலை அமையல. இது champions trophy தொடர்ல புயலை தான் கிளப்பியிருக்கு. 2025 champions trophy தொடர்ல மற்ற 7 அணிகளுமே பாகிஸ்தான்ல உள்ள 3 மைதானங்கள், அதோட துபாய் இப்படின்னு 4 மைதானங்கள்ல தங்களோட போட்டிகளை மாற்றி மாற்றி விளையாட போறாங்க. ஆனா இந்திய அணியோட போட்டிகள் எல்லாமே துபாயில மட்டும்தான் நடக்க போகுது. அரையிறுதி மற்றும் இறுதி போட்டிகளுக்கு இந்திய அணி தகுதி பெற்றுட்டாங்க அப்படின்னா அந்த போட்டிகளுமே துபாயில தான் நடக்க போகுது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு சாதகமான அம்சம் இந்திய அணிக்கு எதிராக இருக்கக்கூடிய நிலையில அட்டவணையிலுமே 7 நாள் இடைவெளி இருக்கிறது ஏன் அப்படின்னு பல பேருக்கு கேள்வி இருக்கலாம். ஆனா இதோட பின்னணியில மிகப்பெரிய வியாபாரம் இருக்கு. உலக கோப்பையோ இல்லனா சாம்பியன்ஸ் டிராபியோ எந்த ஒரு பெரிய cricket தொடராவே இருந்தாலுமே அதுல கிடைக்கக்கூடிய வருவாயில பெரும்பாலான சதவீதம் இந்திய அணியை சார்ந்தே அமைஞ்சிருக்கு. இந்தியாவில தான் cricket பாக்குற ரசிகர்கள் அதிக அளவுல இருக்காங்க. அதனால இந்திய ரசிகர்கள் போட்டிகளை அதிக அளவுல பாக்குறதுக்கு ஏத்த வகையில போட்டி அட்டவணை தயாரிக்கப்படுது. இந்த தொடர்லயுமே இந்திய அணி முதல்ல விளையாடின வங்கதேச அணிக்கு எதிரான போட்டி பிப்ரவரி 20 வியாழன் அன்னைக்கு நடந்திருக்கும். அந்த போட்டிக்கு பெரிய எதிர்பார்ப்பு இல்லாததாலையும் வங்கதேச அணி இந்தியாவுக்கு டஃப் கொடுத்து ஆடுவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு இல்லாததாலையும் வேலை நாளான வியாழக்கிழமை அன்னைக்கு போட்டி நடத்தப்பட்டுச்சு. அடுத்ததா இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதின போட்டி ஞாயிற்றுக்கிழமை நடத்தப்பட்டுச்சு. ஏன்னா அந்த போட்டியை பெருமளவு ரசிகர்கள் நேரலையில பார்ப்பாங்க. அப்போ அதை வச்சு அதிக விளம்பர வருவாய் ஈட்ட முடியும் அப்படின்றதுனால இந்திய பாகிஸ்தான் போட்டி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடத்தப்பட்டுச்சு. அடுத்ததா குரூப் சுற்றுல இந்திய அணிக்கு ஒரு போட்டி மட்டுமே மீதம் இருக்குது. நியூசிலாந்து அணிக்கு எதிரான அந்த போட்டி வேலை நாளன்று நடத்தப்பட்டா நிச்சயமா அதிக ரசிகர்கள் அந்த போட்டியை பார்க்க மாட்டாங்க. அதனால போட்டிகளை ஒளிபரப்பக்கூடிய தொலைக்காட்சி இணைய நிறுவனங்களுக்கு விளம்பர வருவாய் ஈட்டுறதுல சிரமம் ஏற்படும். அதே சமயம் இந்தியா நியூசிலாந்து அணிகள் மோதக்கூடிய போட்டியை ஞாயிற்றுக்கிழமை நடத்தினா நிச்சயமா பெரிய அளவு ரசிகர்கள் போட்டியை நேரலையில பார்ப்பாங்க. நியூசிலாந்து அணி எப்பவுமே இந்திய அணிக்கு சவாலாவே இருக்கும் அப்படின்றதுனால போட்டி ரொம்பவே பரபரப்பா இருக்கும். அதனாலதான் இந்திய நியூசிலாந்து போட்டி 7 நாட்கள் இடைவெளிக்கு அப்புறமா நடத்தப்படுது. இது இந்திய வீரர்களுக்கு சாதகமான விஷயம் தான் அப்படின்னாலுமே இதுல வியாபாரமும் அடங்கியிருக்கு. இந்தியாவை விட்டுட்டு இது மாதிரி பெரிய தொடர்களை நடத்துறதுலயும் சிக்கல் இருக்கு. அப்போ போதிய வருவாயை ஈட்ட முடியாது. இவ்வளவு பிளான போட்டு ஐசிசி பண்ணிட்டு இருக்கும் போது நம்ம நியூசிலாந்து அணி டிராவல் பண்ண சோம்பேறிப்பட்டுக்கிட்டு அதுதான் நாங்க செமிஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகிட்டோம் இல்லையா, அப்புறம் எதுக்காக லீக் மேட்ச் வைக்கிறீங்க, பேசாம அதை கேன்சல் பண்ணிடுங்களேன் அப்படின்னு கேட்க, இதனால கடுப்பான ஐசிசி நியூசிலாந்து அணிக்கு பாயிண்ட்ஸ்ல ஒன்ன கம்மி பண்ணிட்டாங்களாம். இதனால வெளியே போன பாகிஸ்தான் அணிக்கு செமிக்கு வர வாய்ப்பு திரும்பவும் கிடைச்சிருக்கு. ஆனா நடக்க போற இந்தியா நியூசிலாந்து போட்டிகள்ல நியூசிலாந்து தோத்தாதான் பாகிஸ்தானுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். இல்லாத பட்சத்துல பாகிஸ்தான் வெளியே போக வேண்டியதா. நன்றி, வணக்கம்.